புதிய செய்தி. பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் மீதான பாலியல் புகார் வழக்கில் டெல்லி ரோஸ் அவென்யூ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கியது. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் மீதான புகாரில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கியது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார் பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங். மல்யுத்த வீராங்கனைகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் பாஜக எம்பியுமான பிரிஜ் பூஷன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் மீதான பாலியல் புகார் தொடர்பான முதல் கட்ட விசாரணையில் குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரம் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. வெளிநாடு செல்வதற்கு பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை வழங்க வேண்டும் என பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சார்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டதன் விசாரணை ஜூன் 1க்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் கூடுதல் தகவல்களை தருகிறார். பால், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன?
அதாவது மல்யுத்த வீராங்கனைகள் அளித்த புகாரின் பேரில் மல்யுத்த கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்த பிரிஜ் பூஷன் மீது பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. அதனுடைய குற்றப்பத்திரிகை ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது அந்த வழக்கினுடைய ட்ரையல் சிறப்பு நீதிமன்றத்தில் தொடங்கி இருக்கிறது. இன்று அதற்காக பிரிஜ்பூஷன் நேரில் ஆஜராகி இருந்தார். அப்போது நீதிபதி அவரிடம் இந்த குற்ற சம்பவங்கள் தொடர்பாக நேரில் கேட்டார். அதற்கு பிரிஜ்பூஷன் தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை, தன்னை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற முதற்கட்ட வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கிடையே அவர் தற்போது வெளிநாடு செல்வதற்காக தனது பாஸ்போர்ட் உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும் என்று கூடுதலாக ஒரு மனுவையும் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கு 1ஆம் தேதிக்கு விசாரணைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே டெல்லி போலீசார் பல்வேறு கட்ட விசாரணைகளை நடத்தி அவர் மீது பல்வேறு ஆவணங்களை இந்த ரோஸ் அவென்யூ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். அதன் அடிப்படையில் தற்போது பிரிஜ்பூஷன் மீது 5 மல்யுத்த வீராங்கனைகள் அளித்த புகாரின் அடிப்படையில் குற்றப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதற்கட்ட விசாரணையில் குற்றம் நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் வழக்கினுடைய ட்ரையல் இன்று முதல் தொடங்கி இருக்கிறது. இந்த விசாரணை என்பது சில மாதங்கள் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோசி.
தகவலுக்கு நன்றி பால். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் மீதான புகாரில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங் நேரில் ஆஜராகி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் மீதான பாலியல் தொடர்பான முதல் கட்ட விசாரணையில் குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரம் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கு பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை வழங்க வேண்டும் என பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங் சார்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கான விசாரணை ஜூன் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக இன்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.